ஹரியா அப்பதான் காலையில தூங்கி எழுந்தான். அப்ப அவனுடைய வீட்டு கதவை யாரோ பலமா தட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஹரியா உடனே வீட்டு கதவை திறந்தான். அப்ப எதிர்க்க ஹரியாவோட நண்பன் பலியா நின்னுட்டு இருந்தான்.
அட என்ன ஹரியா, இன்னும் தூங்கிட்டு இருக்கியா? வேலைக்கு போக வேணாமா?
நீ கொஞ்ச நேரம் இங்கேயே இரு பலியா, நான் இப்போ வந்துடுறேன்.
ஹரியா நேரா வீட்டுக்குள்ளர போனா. அப்பதான் அவனுடைய மனைவி சுலேகா அவன்கிட்ட சொன்னா, என்னங்க ஆச்சு, காலங்காத்தால எங்க போறீங்க?
நீ பேசுகிறத பார்த்தா உனக்கு இந்த விஷயம் தெரியாத மாதிரில இருக்கு. அட, நான் வேலைக்கு தான் கிளம்புறேன்.
ஆ தெரியுங்க, நீங்க ஒரு பஸ் டிரைவர், அப்புறம் பலியா பஸ் கண்டக்டர். ஆனா இப்ப காலையில 7 மணி தானங்க ஆகுது.
உனக்கு தான் தெரியும்ல சுலேகா, இந்த காலத்தில் ஸ்கூலுக்கு போகிறவங்கள நம்பவே முடியாது. திடீர்னு காலையில் 9 மணிக்கு டைம் சொல்லுவாங்க, திடீர்னு காலையில் 7 மணிக்கு சொல்கிறாங்க.
இப்படி சொல்லிட்டு ஹரியா பலியாவோட சேர்ந்து கிளம்பி போனான். சொல்லப்போனா ஹரியா பிரதாப்போட பஸ்ஸ ஓட்டுறவன், அப்புறம் பலியா அந்த பஸ்ஸோட கண்டக்டர். பிரதாப்புக்கு ஒரு பெரிய டிராவல் ஏஜென்சி இருந்தது. கொஞ்ச நேரத்துல ஹரியா பிரதாப்போட வீட்டுக்கு எதிர்க்க இருந்த பஸ்ல உட்காந்துட்டு இருந்து கண்டக்டர் கிட்ட என்ன சொன்னான்னா,
முதலாளிக்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியாச்சு பஸ்ஸு டயரு மோசமாக இருக்குன்னு. ஆனால் முதலாளி நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாரு.
அட அவர்கிட்ட பேசுறதே வேஸ்ட் ஹரியா. நானும் எத்தனை தடவை அவர்கிட்ட சொல்லிட்டேன் தெரியுமா?
இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக முதலாளிக்கிட்ட பேசணும்.
ஹரியா ஸ்கூல் பசங்களை அவங்களோட வீட்ல விட்டுட்டு சாயந்தரம் காலியா கூட பிரதாப்போட ஆபீஸுக்கு போனான்.
என்ன விஷயம் ஹரியா, இன்னும் உன்னோட மாசம் கூட முடியவே இல்லையே. எல்லா தடவையும் மாதிரி இப்பவும் காசு வாங்க வந்துட்டியா?
இல்லை முதலாளி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வந்தேன். பஸ்ஸோட நிலமை ரொம்பவே மோசமாக இருக்குது. அதை ஒரு தடவை சர்வீஸ் பண்ணி கொடுங்களேன்.
ஹரியா சரியா சொல்கிறான் சார். பஸ்ஸோட டயரு மோசமாக இருக்கு, அப்புறம் பிரேக்கும் ஒழுங்காக அடிக்க மாட்டேங்குது. ஒரு வேளை பசங்க கூட போயிட்டு இருக்கும்போது பஸ்ஸுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. <laughs> ஏழைங்கெல்லாம் முட்டாளாக தான் இருக்கீங்க, அதனால தான் ஏழைகளாகவே இருக்கீங்க. அட ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இருந்தா, இல்லை பிரச்சனை ஏற்பட்டுடுச்சுன்னா அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியும்? ஹரியா, நீ மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுற. இல்லை வேற பஸ்ஸோட கண்டக்டரோ டிரைவரோ பஸ்ஸையோ என்னையோ கம்ப்ளைண்ட் பண்ணுறதே கிடையாது.
முதலாளி, அவங்க உங்களை பார்த்து பயப்படுறாங்க.
அப்போ உனக்கு என் மேலே பயம் இல்லையா?
அப்படி இல்லை முதலாளி.
நான் சொல்கிறத கவனமாக கேளு ஹரியா. நாளைக்கு உன் பையனுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் இருக்கு. அவனோட ஃபீஸையும் நான் தானே கட்ட போகிறேன். தேவையில்லாமல் ஏதாவது பேசினேன் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். அப்புறம் உன் பையனை வீட்டில் தான் வச்சுக்கணும்.
ஹரியா ரொம்ப சோகத்தோட பலியாவா கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனான். ராத்திரி வீட்ல தன்னுடைய மனைவி கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னான்.
நான் முதலாளிக்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஆனால் முதலாளி அதை கவனிக்கவே மாட்றாரு.
இது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயங்க. நாளையில இருந்து நம்ம புள்ள கோல்டையும் ஸ்கூலுக்கு போறான். அனுப்பணுங்கிறீங்களா?
அட, நீ என்ன பைத்தியமாயிட்டியா? ஏன் அனுப்பக்கூடாது? நானே டிரைவராக இருக்கேன். உன்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லவே கூடாது. தேவையில்லாமல் பயப்பட்டுக்கிட்டு இருக்க.
மறுநாள் ஹரியா தன்னுடைய பையன் கோல்டிய கூட்டிக்கிட்டு பலியாவோட பஸ்ல ஏறிட்டான். அப்புறம் பசங்க எல்லாரையும் அவங்க வீட்ல இருந்து கூட்டிக்கிட்டு பஸ்ஸ ஸ்கூலை நோக்கி ஓட்டினான். அந்த பஸ் கொஞ்ச தூரம் தான் போயிருக்கும். திடீர்னு பிரேக் ஃபெயில் ஆயிடுச்சு. ஸ்கூல் பசங்க எல்லாருக்கும் ரொம்ப மோசமா அடிபட்டுடுச்சு. அப்புறம் ரொம்ப மோசமா அடிபட்டது ஹரியாவோட பையன் கோல்டிக்கு. ஹரியா தன்னுடைய பையன் கோல்டிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான்.
டாக்டர் சார், என் பையனோட உயிரை காப்பாத்துங்க. இவன் என்னோட ஒரே ஒரு பையன்.
டாக்டர் ஹரியாவோட பையன் கோல்டிய பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
I am sorry, இப்போ உங்களோட பையன் இந்த உலகத்தில் இல்லை.
இத கேட்டுட்டு ஹரியா தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சான். மறுநாள் ஹரியா தன்னுடைய பிள்ளைக்கு இறுதி சடங்க செஞ்சான். அப்புறம் வீட்ல தன்னோட மனைவி கிட்ட சொன்னான்,
நீ சொன்னதை நான் கேட்டு இருந்திருக்கணும்.
இதுல உங்க தப்பு எதுவும் இல்லைங்க.
இது யாரோட தப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். இதில் தப்பு இருக்குன்னா அது கண்டிப்பாக முதலாளி மேலே தான். நான் அவருக்கு எதிராக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்.
அன்னைக்கே ஹரியா தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டான்.
போலீஸ்கார ஐயா, ஒருவேளை முதலாளி பஸ்ஸுக்கு சர்வீஸ் பண்ணியிருந்தாருன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
இங்கே பாருங்க, நான் இந்த விஷயத்தை விசாரித்தேன். அப்புறம் இந்த பஸ் பிரதாப்போட பேரில் இல்லை, அது வேற யாரோட பேர்லையோ இருக்கு. அதனால் நான் பிரதாப்புக்கு எதிராக எந்த ஒரு ஆக்ஷனையும் எடுக்கவே முடியாது.
ஹரியா ரொம்ப நொந்து போய் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்துட்டான். ஆனா அந்த இடத்துல அவன் பிரதாப்பை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டான்.
ஹரியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்ப. உங்களால் தான் என்னோட பையனோட உயிரே போயிடுச்சு. அப்புறம் இப்போ உன்னோட வேலையும் போயிடும். நாளையிலிருந்து நீ வேலைக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது.
மறுநாள் ஹரியா தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னான்,
நம்மளோட பையன் எந்த விதத்தில் இறந்து போனானோ அதே மாதிரி வேற எந்த குழந்தையும் இறக்கவே கூடாது.
இதுக்கு மேல உங்களால என்னதாங்க பண்ண முடியும்?
நான் ஒரு பஸ்ஸு வாங்க போகிறேன் சுலேகா. அப்புறம் அந்த பஸ்ஸில் ஏற்பாடுகள் எல்லாம் செய்வேன். அதோட பிரேக் எப்பவும் ஃபெயில் ஆகக்கூடாது. அதுக்கு எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் ஏற்படக்கூடாது.
அதெல்லாம் நிச்சயம் நடக்காதுங்க.
ஆனால் நான் கண்டிப்பாக அப்படி செஞ்சே தீருவேன்.
மறுநாள் ஹரியா தன்னுடைய வீட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு தன்னுடைய நண்பன் பலியாவை கூட்டிக்கிட்டு சேட் துக்காராமோட வீட்டுக்கு போய் என்ன சொன்னான்னா,
சேட்டையா, என்னோட வீடை அடமானமாக வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க. ஆ சரிப்பா, உனக்கு நான் 2 லட்சம் தரேன். ஆனால் வட்டியை சரியாக கொடுத்துடுன.
ஹரியா அங்கேருந்து பலியாவை கூட கூட்டிக்கிட்டு நேரா ஒரு பழைய சாமான் கடைக்கு போனான். அங்க நிறைய பஸ்ஸுக்கள் நின்னுகிட்டு இருந்தது.
எனக்கு ஒரு பழைய பஸ் வேணும்.
இங்கே முன்னாடி பழைய பஸ்ஸு தெரியுதுல்ல, அதோட விலை 50,000 ரூபாய்.
ஹரியா அந்த பழைய பஸ்காரங்கிட்ட பணத்தை கொடுத்தான். அப்புறம் அந்த பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு போய் தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சான்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ உன்னோட வீட்டோட பத்திரத்தை அடமானம் வச்சு இந்த பழைய பஸ்ஸை வாங்கியிருக்க. ஆனா ஏன்? இந்த பஸ்ஸை நான் அப்படிப்பட்ட ஒரு பஸ்ஸாக மாற்ற போறேன். இதனால யாருக்கும் எப்பவும் எந்த ஒரு பிரச்சனையும் ஆக்சிடென்ட்டும் ஏற்படவே கூடாது. நீ எடுத்த முடிவை பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கு ஹரியா அண்ணன். எனக்கு மெக்கானிக் வேலையும் நல்லா தெரியும். நான் இந்த வேலையில கண்டிப்பா உனக்கு உதவி செய்யறேன்.
ஹரியா பலியா ரெண்டு பேரும் அன்னிலிருந்து அந்த பஸ்ஸை பழுது பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் அந்த பஸ் அவங்க ரெண்டு பேரும் பழுது பார்த்து பார்த்து ரொம்பவே சோர்ந்து நொந்து போயிட்டாங்க. ராத்திரி சமயம் அவங்க நல்லா தூங்கிட்டாங்க. அப்பதான் வெடிப்பு சத்தத்துல அவங்க ரெண்டு பேரும் முழிச்சாங்க.
ஹரியா அண்ணன், ரொம்பவே பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு.
அந்த சத்தம் எனக்கும் ரொம்ப பயங்கரமாக தான் கேட்டுச்சு.
அப்பதான் திடீர்னு வண்ண வண்ண கதிர்கள்னால ஹரியாவோட பஸ் ரொம்ப அழகான பஸ்ஸா மாறிடுச்சு. அந்த அழகான பஸ் ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ள இருந்தது. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு வெளியே ஒரு அழகான கதவு இருந்தது. அப்பதான் அந்த பஸ்ல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
டிரைவர் ஹரியா அப்புறம் கண்டக்டர் பலியா, சீக்கிரமா வந்து இந்த பஸ்ஸுக்குள்ள ஏறுங்க.
ஹரியாவும் பலியாவும் பயந்து போய் அந்த பஸ்க்குள்ள ஏறினாங்க. பஸ்ஸுக்குள்ள இருக்கிற காட்சியை பார்த்துட்டு ஹரியா ஆச்சரியத்தோட பலியா கிட்ட என்ன சொன்னான்னா,
இந்த பஸ்ஸு உள்ள ரொம்பவே அழகாக இருக்கு பலியா.
ஹரியா அண்ணன், சரியா சொல்றீங்க. வெளியே இருக்கிற இதோட பிளாஸ்டிக் எவ்வளோ பலம் வாய்ந்ததா இருக்குன்னா, இது போய் மலையில நேரா மோதினாலும் அப்பவும் இதுக்கு எதுவும் ஆகாது.
அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிற பயணிகளும் பாதுகாப்பாக இருப்பாங்க.
ஆனா இந்த அற்புதம் எப்படி நடந்துச்சு?
அதனால நமக்கு என்ன வந்துச்சு? ஒருவேளை கடவுள் தான் நமக்கு உதவி பண்ணுறாரு போல.
ஹரியா அண்ணன், அங்க பாருங்க டிரைவர் சீட்டு. அங்க நிறைய பட்டனும் அப்புறம் மைக்கும் இருக்கு.
அப்பதான் மைக் பேச ஆரம்பிச்சது.
சீக்கிரமா பஸ்ல உட்காருங்க. இந்த பஸ் ஆட்டோமேட்டிக். அப்புறம் முக்கியமா குழந்தைங்களுக்காக. நீங்க எங்க சொன்னாலும் இது அங்கேயே நிற்கும்.
ஹரியாவும் பலியாவும் அவங்கவுங்க இடத்துல போய் உக்காந்தாங்க. அவங்க உக்காந்ததுமே பஸ் ஓட ஆரம்பிச்சது.
பலியா, இப்போ குழந்தைங்க எல்லாரும் பாதுகாப்பாக இருப்பாங்க. இனிமே எந்த குழந்தைங்களுக்கும் என் குழந்தைக்கு நடந்த மாதிரி ஆபத்து ஏற்படாது.
மறுநாள் ஹரியாவும் பலியாவும் சிட்டில இருக்கிற ஒரு பெரிய ஸ்கூலுக்கு போனாங்க. அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் பிளாஸ்டிக் பாட்டில் பஸ்ஸை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு என்ன சொன்னாங்கன்னா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப உறுதியாவும் ரொம்ப வித்தியாசமான பஸ்ஸாவும் தெரியுது. என்னுடைய ஸ்கூல் பசங்க இனிமே உங்க பஸ்ல தான் வருவாங்க.
அன்னையில இருந்து ஹரியாவும் பலியாவும் சிட்டில இருந்து ஸ்கூல் பசங்களெல்லாம் கூட்டிட்டு வர்றதும் கூட்டிட்டு போகிறதுமான வேலை செஞ்சாங்க. இத பார்த்துட்டு பிரதாப் பஸ் யூனியனோட லீடர் சம்பத் கிட்ட என்ன சொன்னார்னா,
சம்பத்தண்ண, என்னோட பஸ்ஸில் வந்து சாதாரண டிரைவர் வேலை பார்த்தவன் இன்னைக்கு நகரத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களோட வீட்டுக்கு போய் அவங்கள கூட்டிகிட்டு போகிறான்.
சரி, நாளைக்கு நான் ஹரியாவோட பிளாஸ்டிக் பாட்டில் பஸ்ஸை மொத்தமாக உடைச்சிடுறேன். ஆனால் போலீஸ் மேட்ரை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இந்த வேலையில் நானும் உங்களுக்கு துணையாக இருக்கேன். எனக்கு ஒரு விஷயம் தெரியும், ஹரியா அவனோட பிளாஸ்டிக் பாட்டில் பஸ்ஸை அவனோட வீட்டுக்கு வெளியே தான் நிறுத்தி வச்சிருக்கான்.
மறுநாள் பிரதாப் சம்பத்தை கூட கூட்டிக்கிட்டு ஹரியாவோட பிளாஸ்டிக் பாட்டில் பஸ்குள்ள ஏறினாரு.
என்னோட பஸ்ஸில் ஏறுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? ஒழுங்கு மரியாதையாக கீழே இறங்குங்க. உன்னோட இந்த பிளாஸ்டிக் பஸ்ஸு வந்த உடனேயே உன்னோட திமிரு அதிகமாயிடுச்சா? இப்போ நான் உன்னோட இந்த பஸ்ஸை ரொம்ப மோசமான பஸ்ஸாக மாத்துறேன். அதுக்கப்புறம் இந்த பஸ்ஸு ஒரு அடி கூட நகராது. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? உன்னால தான் என்னோட பையன் எங்களை விட்டு போக வேண்டியதாயிடுச்சு. நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருப்பேன் பஸ்ஸை சர்வீசிங் பண்ணுன்னு. அப்போ எந்த ஒரு விபத்தும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் நான் சொன்னதை நீ கேட்கல. ஆமாம், கேட்கல. ஏன்னா யார் செத்தாலும் இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அப்புறம் அந்த பஸ்ஸு எனக்கு சொந்தமான பஸ்ஸுன்றதை உன்னால் போலீஸ் ஸ்டேஷன்லையும் நிரூபிக்கவே முடியலை.
இப்படி சொல்லிட்டு பிரதாப் சம்பத் கிட்ட என்ன சொன்னார்னா,
என்ன பார்த்துட்டு இருக்க? இந்த பஸ்ஸை உடச்சிடு.
அப்பதான் பஸ்குள்ள இருந்த மைக்ல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு.
ஆபத்து, உடனே அந்த சிகப்பு பட்டனை ஆன் பண்ணுங்க.
உடனே ஹரியா பஸ்ல இருந்த சிகப்பு பட்டனை ஆன் பண்ணான். ஹரியா இப்படி செஞ்ச உடனே திடீர்னு அந்த பிளாஸ்டிக் பாட்டில் பஸ் ரொம்ப மோசமா வேகமா ஓட ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தான் அது நின்னுது. அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில அந்த போலீஸ் ஸ்டேஷனோட இன்சார்ஜர் இன்ஸ்பெக்டர் அபிமன்யு சில போலீஸுங்களோட நின்னுட்டு இருந்தாரு.
இன்ஸ்பெக்டர் சார், இந்த பிரதாப்பையும் அப்புறம் யூனியன் லீடர் சம்பத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க. இவங்க ரெண்டு பேரும் என் பஸ்ஸை உடைக்கிறதுக்காக தான் இங்கே வந்தாங்க. இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான் இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர் அபிமன்யு ஹரியா கிட்ட என்ன சொன்னார்னா,
உன்னோட பேரு ஹரியா தானே? ஆமாம் இன்ஸ்பெக்டர் சார். என்னோட பையனும் உன்னோட பஸ்ஸில் தான் ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்டுருக்கான். உன்கிட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா? அதாவது இந்த பிரதாப் பஸ்ஸை உடைக்கிறதுக்காக தான் இங்கே வந்தான்னு. நான் இவன்கிட்ட டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவனால தான் என்னோட பையனோட உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டுச்சு. ஒருவேளை இவன் சரியான நேரத்தில் பஸ்ஸுக்கு சர்வீசிங் பண்ணியிருந்தான்னா அந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது.
அப்பதான் அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்த ஸ்பீக்கர்ல இருந்து பிரகாஷோட வாய்ஸ் வந்தது.
யாரு செத்தாலும் பொழைச்சாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது. அப்புறம் அந்த பஸ் எனக்கு சொந்தமான பஸ்ஸுன்றதை உன்னால் போலீஸ் ஸ்டேஷன்லையும் நிரூபிக்கவே முடியலை.
தன்னோட குரலையே கேட்டதும் பிரதாப் ரொம்ப பயந்து போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன சொன்னார்னா,
இந்த சாதாரணமான ஸ்பீக்கரால் மட்டும் எனக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்காது இன்ஸ்பெக்டர்.
அப்பதான் அந்த இடத்துல வண்ணமயமான ஒளியோட ஹரியாவோட பிள்ளை கோல்டி அங்க தோன்றினான். அப்புறம் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னான், அப்பா சொல்றதெல்லாம் உண்மைதான். இந்த ஆளால தான் நான் இந்த உலகத்தை விட்டு ரொம்ப சீக்கிரமா போயிட்டேன். நான் இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா பழைய கடையில இருந்து ஒரு பஸ்ஸை வாங்கினாரு. அப்புறம் அவர் இந்த பஸ்ஸை இந்த மாதிரி முறையில தான் பண்ண விரும்பினாரு. ஏதோ இங்க இருக்கு பாருங்க, இதான் அது. ஆனா எனக்கு தெரியும் இவரால் அதை செய்ய முடியாதுன்னு. அதனால நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அப்புறம் அந்த கடவுள் இந்த மாதிரி ஒரு பஸ்ஸை செய்யறதுக்கு எனக்கு சக்தி கொடுத்தாரு. இப்படி சொல்லிட்டு கோல்டியோட ஆத்மா அந்த இடத்த விட்டு மறைஞ்சது. இன்ஸ்பெக்டரும் சம்பத்தையும் பிரதாப்பையும் ஜெயிலில் போட்டுட்டாரு.